வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா, எண் கணித jothidam மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர். இன்றைக்கி நாம் சிறப்பு பதிவாக சனி வக்ர நிலை அடையும் போது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உண்டான பலன்களை சொல்லிட்டு இருக்கிறோம். அதனுடைய வரிசையில் தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிலை ஜூன் மாதம் முப்பதாம் தேதி பெறுகிறார். கிட்டத்தட்ட நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எந்த பலன்களை கொடுக்க போகிறார் அப்படின்றத நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நீங்கள் இந்த சேனலை முத முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கும். தனுசு ராசி அன்பர்கள் தனுசு ராசி அன்பர்களுக்கு தன்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கைக்காக வாழக்கூடிய ஒரு நியதியாக இருக்குது. நீங்கள் சம்பாதிச்சாதான் உங்களுடைய வாழ்க்கை. நீ உங்களுடைய யாருடைய ஆதரவுமே இல்லாமல், கணவன் சைடோ சரி, மனைவி சைடோ சரி, அடுத்து பார்த்திங்கன்னா உங்களுக்குன்னு யாருமே ஆதரவு இல்லாமல் வாழக்கூடியவர்கள் இந்த தனுசு ராசி அன்பர்கள். ஏன் குழந்தைகள் பெற்றெடு பெருசாக வளர்ந்தா கூட அந்த குழந்தைகள் கூட உங்களுக்கு ஆதரவாக இல்லாத ஒரு சூழ்நிலையை சந்தித்துட்டு இருக்கிற இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒவ்வொரு மாற்றங்களும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு பாடத்தை புகட்டக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குது. ஒவ்வொரு நிலையிலையுமே பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் இருபது வயது அடையும் போது அங்கே ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஒரு சிறந்த பாடமாக இருக்கும். அடுத்து ஒரு நாற்பது வயதுன்னா அந்த இடத்துல ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு நல்ல பாடத்தை புகட்டக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அதுலேயும் இந்த ஏழரை சனியின் காலகட்டத்தில் நிறைய பேர் தன்னுடைய மாற்றங்களை அறிந்து நம்ம இப்படி தான் இருக்கணும், நம்மளுடைய ஒரு சூழ்நிலை இப்படி தான் இருக்கும், எப்போதுமே அதற்கு தகுந்தால் மாதிரி தான் நம்ம வாழ க பழகிக்கணும் அப்படின்னு நினைத்து இந்த தனுசு ராசி அன்பர்கள் நிறைய பேர் அந்த கால சூழ்நிலைக்கு ஏற்றார் மாதிரி நீங்கள் வாழ பழகிட்டீங்க. உங்களுக்கு கடந்த காலத்தில் அந்த சனி பகவான் மூன்றாம் இடத்துல இயல்பு நிலையில் இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் முப்பதாம் தேதி வக்ர நிலைக்கு மாறுகிறார். வக்ர நிலையில மாறக்கூடிய அந்த சனி பகவான் பதினைந்தாம் தேதி நவம்பர் மாதம் வரை அந்த வக்ர நிலையிலேயே இருக்கிறார். கிட்டத்தட்ட நான்கரை மாதங்கள் நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் அந்த வக்ர நிலையில இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் உங்களுக்கு குடும்பம் சம்பந்தமான சில ஒரு நல்ல விஷயங்கள் நடப்பதற்கு, சில பேர் பார்த்தீங்கன்னா தனுசு ராசி அன்பர்கள் நிறைய பேர் வீடு வாங்கணுன்ற கனவே கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷ காலமாக இருந்திருக்கும். அதற்கும் உங்களுக்கு கால சூழ்நிலைகள் ஒத்து வராமல் இப்போ வாங்கிடலாம், அடுத்த வருஷம் வாங்கிடலாம் இப்படி நினைத்து நினைத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கால சூழ்நிலைகள் அடுத்தடுத்து மாறிக்கொண்டே இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்குதே ஒழிய உங்களுக்குன்னு அந்த ஒரு உங்களுடைய கனவு நினைவேறாத ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த சனி வக்ர நிலை அடையும் போது கடந்த காலத்தில் இருந்த சனி இருக்கும்போது உங்களுக்கு பாத சனியாக இருந்தார். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நிறைய ஒரு தொந்தரவுகளை கொடுத்துருப்பார்.
அதன் மூலமாக நிறைய விரயங்கள், பண விரயங்கள், பொருள் நஷ்டங்கள் அப்படியா இருந்திருக்கும். ஆனால் இந்த மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி பகவான் உங்களுடைய முயற்சிகளில் சிறு சிறு தடைகளை அளித்து வந்தாலும் கூட அது வக்ர நிலை அடையும் போது அந்த முயற்சிகளில் வெற்றியை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தொழிலில் நிறைய மாற்றங்கள் செய்யணும். ஏன்னா கடந்த காலத்தில் ஏற்பட்ட அவமானங்கள், தொழில் மூலமாக ஏற்பட்ட அவமானங்கள், அசிங்கங்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த சனி வக்ர நிலை அடையும் போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நடக்க போகுது. அந்த அளவிற்கு நீங்க கடன் பட்டு அந்த தொழிலில் நிறைய நஷ்டத்தை அனுபவித்து இப்போ ஒரு ஓரளவுக்கு நமக்கு அந்த தொழில் செட் ஆகி வருது. இல்லை நீங்கள் சில பேர் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தொழில் அமைப்பையே நீங்கள் மாற்றிருப்பீங்க. வேற ஏதோ தொழில் செஞ்சுட்டு இருந்தவங்க இன்னைக்கு உங்களுக்கு உங்களை தேடி என்ன தொழில் வந்ததோ அதை நோக்கி நீங்கள் பயணம் செஞ்சுட்டு இருப்பீங்க. அந்த அளவிற்கு உங்களுடைய ஃபீல்டே மா பார்த்தீங்கன்னா மாறி போய் இருக்கும் இந்த ஏழரை சனியின் காலத்தினால. அந்த அளவிற்கு இந்த தனுசு ராசி அன்பர்கள் நிறைய மாற்றத்தை சந்திச்சுட்டே வந்துட்டு இருக்கிறீங்க. கடந்த ஒரு மூன்று மாத காலமாக பார்த்தீங்கன்னா தொழிலில் பார்த்தீங்கன்னா பணமே வர்றதே இல்லை. என்ன என்ன ஆச்சுன்னே தெரியல. நிறைய ஒரு மாற்றத்தையும் செஞ்சு பார்த்துட்டேன். அந்த அதுதான் உங்களுக்கு அந்த சனி பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கும்போது கொடுக்கக்கூடிய பலன்கள். நிறைய மாற்றத்தை செஞ்சீங்க, ஆனாலும் அந்த மாற்றத்தினால உங்களுக்கு எந்த விதமான ஒரு வருமானமும் இல்லை. திரும்பியும் நீங்கள் பழையபடி ஒரு கடன் வாங்க வேண்டிய ஒரு சுச்சுவேஷன் உங்களுக்கு வந்துருச்சு. சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஒரு நிறைய ஒரு நிறைய தொழிலில் அந்த நஷ்டத்தை சந்தித்தாலும் கூட அதில் நம்ம திரும்ப திரும்ப முதலீடு செஞ்சு எப்படியாவது ஒரு மாற்றத்தை கொண்டு வந்துடணும் அப்படின்னு ஒரு போராடக்கூடிய ஒரு நபர்களாக தான் தனுசு ராசி அன்பர்கள் இருக்கிறீங்க. நீங்கள் தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் எப்போதுமே நிறைய ஒரு பிரயத்தனம் எடுக்கவே கூடாது. எந்த தொழில் உங்களுக்கு ஈஸியாக வருதோ அதை மாத்திரம் செஞ்சீங்கன்னாலே போதும், உங்களுக்கு அதிலிருந்து நிறைய வருமானம் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த சனி வக்ர பெயர்ச்சி இடர்பாடுகளை சந்திச்சிட்டு இருந்த அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய தடைகளை விளக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மருத்துவம் சம்பந்தமான ஒரு ஃபீல்டில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். நீங்களே பார்த்தீங்கன்னா இப்போ சொந்தமாக ஒரு கிளினிக் அமைக்கிறதுக்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய திறமைகள் எல்லாமே வெளிவருவதற்கு நீங்கள் ஒரு மருத்துவத்துறையில் நீங்கள் கொடுத்த அந்த ஒரு கன்சல்டன்ட் ஆகப்பட்டது உங்களுக்கு அதனுடைய வெளிப்பாடு உங்களுக்கு ஒரு நல்ல உயர்ந்த உச்சத்தை தொடுவதற்கு ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்கும் இந்த சனி வக்ர பெயர்ச்சி தனுசு ராசி அன்பர்களுக்கு. வேலையில் இருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு அந்த வேலையில் ஒரு இடமாற்றம் கண்டிப்பாக இருக்குதுங்க. இந்த இடமாற்றத்தை நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. யூஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ஏற்றமாக இருக்கும், வருமானமும் அதிகமாக இருக்கும். அதை இல்லாமல் நாங்கள் இப்போ தான் நான் வேலைக்கு போய் சேர்ந்தேன், நான் எப்படி இடமாற்றம் பண்ணுவது அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த இடத்துலையும் இருந்தீங்கன்னா சில ஒரு தொந்தரவுகள் வருவதற்கு ஒரு சிறந்த ஒரு நேரமாக இருக்கும். அதனால இடமாற்றம் செஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு தனுசு ராசி அன்பர்களுக்கு அந்த இடமாற்றம் ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்தையும் நல்ல வருமானத்தையும் கொடுப்பதற்கு ஒரு சிறந்த காரணமாக இருக்கும். ஒரு குடும்பத்தை விட்டு பிரிய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நூற்றி முப்பத்தொம்போது நாட்கள் இருக்கு. அதனால நீங்கள் இந்த காலகட்டத்தில் அதற்குண்டான ஒரு வழிமுறைகள் எல்லாம் பார்த்து நீங்கள் தேர்ந்தெடுத்துக்கிட்டீங்கன்னா உங்களுடைய வ ஒரு பிரச்சனையாகப்பட்டது நீண்ட நாள் பிரச்சனை எல்லாமே தீரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒரு போராடும் குணமுடையவர்களாக இருக்கிறீங்க. தன்னுடைய வாழ்க்கையில நீங்க இது நாள் வரைக்கும் என்னைக்கு உங்களுக்கு ஒரு காலேஜ் முடிச்சதுல இருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுடைய லைஃப் பார்த்தீங்கன்னா ஒரு போராட்டமான ஒரு லைஃபாக தான் இருக்கும். ஒவ்வொரு நிலையை கடந்து வர்றதுக்குள்ள நீங்க பட்ட பாடு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்படிப்பட்ட இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நிறைய அவமானங்களை சந்திச்சிருப்பீங்க. யார் யார்கிட்டலாமோ நீங்க அவமானங்களை சந்திச்சாச்சு, அசிங்கங்களை சந்திச்சாச்சு, தேவையில்லாத கடனுக்கு பொறுப்பெடுத்து அந்த கடனை கட்டி க கட்டக்கூடிய ஒரு நிலைமையெல்லாம் இருந்திருக்கிறீங்க. அந்த தனுசு ராசி அன்பர்கள் யாரோ வாங்கின கடனுக்காக நீங்க வட்டி கொடுத்து அதன் அதற்காக நீங்க வேலைக்கு போய் இந்த மாதிரியான தேவையில்லாத இடர்பாடுகளை சந்தித்து வந்த இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போகுது. ஏன்னா மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய வக்ர நிலை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குடும்பஸ்தானத்தையும் ஆக்டிவேட் பண்ண போறார். குடும்பம்னு சொன்னாலே அங்க பெண்கள் தான் முக்கியமா வருவாங்க. பெண்கள் தான் இந்த தனுசு ராசியில இருக்கக்கூடிய அந்த பெண்கள் தான் இந்த சனி வக்ரம் அடையும் போது மிகப்பெரிய ஒரு சொரூபமாக வரப்போறாங்க. உங்களுடைய விஸ்வரூபம் பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு வெளியில வரக்கூடிய ஒரு நேரம். எங்க என்ன ஒரு உழைப்பு, என்ன ஒரு திறமை, இது எல்லாத்தையுமே பாராட்டக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த நூத்தி முப்பத்தொம்போது நாட்கள் இருக்க போது. அலுவலகம் சென்றாலும் சரி, நீங்களே ஒரு தொழில் செஞ்சிட்டு இருந்தாலும் சரி, பியூட்டி பார்லர்லாம் வச்சுட்டு இருக்கிற அந்த தொழில் செய்யக்கூடிய இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பராக இருக்கும். உங்களுடைய தொழிலுக்கு ஏற்ற ஒரு மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு ஒரு சிறந்த ஒரு காலகட்டமாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு சிறந்த ஒரு ஈவெண்ட் மேனேஜ்மெண்ட்லாம் பண்ணிட்டு இருக்காங்க நிறைய பேர் தனுசு ராசி அன்பர்கள். அதாவது ஒரு விழாவை எடுத்து நீங்கள் சிறப்பாக செய்து கொடுக்க முடிய மாதிரி செஞ்சிட்ருக்கிறீங்க. அந்த தொழில் செஞ்சிட்ருக்கிறவங்கெல்லாம் ஒரு கல்யாணத்தையோ இல்லை ஒரு இதையோ ரிசப்ஷனையோ இல்லை ஒரு பூப்புனித நீராட்டு விழா, இந்த மாதிரியான ஒரு சுப நிகழ்ச்சிகளை செய்யக்கூடிய தொழிலை செய்துட்டு இருக்கிற அந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களை தேடி ஒரு ஆர்டர்ஸ் எல்லாமே வருவதற்கும் கான்ட்ராக்ட் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான் கிடைக்க போகுது. அது மாதிரியான ஒரு நேரமாக தான் இருக்க போகுது இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு. அந்த மாதிரியா இந்த சனி வக்ர பெயர்ச்சி தனுசு ராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நிறைய ஒரு மாற்றத்தையும் சில சில பிரிவினைகளையும் கொடுப்பதற்கு ஒரு நேரமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் தனுசு ராசியில் இருக்கக்கூடிய அந்த வெளிநாடு வா வெளிநாட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றம் இட இருக்கு. இங்கே நீங்கள் தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்கன்னா அந்த தொழிலில் நிறைய ஒரு முன்னேற்றங்களை அடைவதற்கும், இதனால் வரைக்கும் தொழில் ஒரு மந்த நிலையில இருந்திருக்கும், ஒரு சுறுசுறுப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையில இருந்திருக்கும், அது எல்லாமே ஒரு மாறக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு ஸ்டூடெண்ட் வீசால போயிருக்கிறீங்கன்னா உங்களுக்கு அங்கே வேலை கிடைச்சி அங்கேயே பெர்மனண்டாக வாழ்வதற்கு உண்டான எல்லா அங்கீகாரமும் கிடைப்பதற்கு உண்டான ஒரு சிறந்த காலகட்டமாக இருக்க போது இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. இந்த காலகட்டத்தில் தனுசு ராசி அன்பர்கள் நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, உங்களுடைய குலதெய்வத்திற்கு நீங்கள் ஒரு மாதம் ஒரு முறை செஞ்சு வந்துட்டு வ போயிட்டு வந்தீங்கன்னாலே போதும். ஏன்னா நாலரை மாதங்கள் இருக்குது. குலதெய்வத்துக்கு நான் மாதத்திற்கு ஒரு முறை நீங்கள் போயிட்டு வந்து அதற்கு உண்டான ஒரு வழிபாடு முறைகளை நீங்கள் அங்கே செஞ்சு வந்துட்டீங்கனாலே போதும். உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள் எல்லாமே அந்த சனி வக்ர பெயர்ச்சியின் மூலமாக நீங்கி உங்களுடைய வாழ்வு அடுத்த கட்ட ஒரு நகர்வுக்கு செல்லக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க போகுது. இது உங்களுடைய சுய ஜாதகத்தில் அந்த பலன்களை பார்க்கணும். சனி என்னுடைய ஜாதகத்தில் வக்கரமாகவே இருக்கிறாரு, அதுவும் பார்த்தீங்கன்னா கும்பராசிலேயே இருக்கிறாரு. இப்படி இருக்கும்போது எங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு கேட்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.